Hello boys, இன்றைக்கி என்ன கேம் கண்டினியூ பண்ண போகிறோம் அப்படின்னா storage hunter simulation 2 தான் நீ கண்டினியூ பண்ண போகிறோம். பாகம் 1 நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டோம், இது பாகம் 2. டே 1 ப்ராஃபிட் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. டே 1 ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இப்போ சொல்கிறேன். டே 1 ப்ராஃபிட் வந்து நேர்லி நம்ம 25 ப்ராடக்ட் சேல் பண்ணிவிட்டு 3 ஆக்ஷன் அட்டன் பண்ணியிருந்தோம் டே 1ல். அதுதான் வந்து போன எபிசோடில் இருக்குது. பார்க்காதவங்க எல்லோரும் போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே கொடுக்குறேன் ஐக்கான், நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போது டே 2க்கு வந்து நம்ம வந்து 1000 ஆக்சுவலாக நம்மளுக்கு என்ன இப்போது டாஸ்க்கு அப்படின்னா நம்ம நேர்லேயே $1000 சீக்கிரமாக சம்பாரிச்சாகணும். அதுதான் நம்ம டே 2ஓட வந்து டாஸ்க்கு. நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது நம்ம வேர் ஹவுஸில்? ஒன்றுமே இல்லை வேர் ஹவுஸில். ஓகே, ஜனியல் ஏன் மணி, அதுதான் இப்போதைக்கு நம்ம உள்ள டாஸ்க்கு. பாருங்கள், ஏர்ன் பண்ணணும், $1000 ஏர்ன் பண்ணணும். அதுக்கப்புறம் மெசேஜ் என்னென்னா ப்ளூபெரின்றது அவன் பேர் என்னன்னு தெரியல. லாக் ஸ்மித்து அவன் வந்து ஐட்டம் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டானா, அதை வந்து பார்க்க சொல்லி கூப்பிட்ருக்கான். அதேமாரி லாக் ஸ்மித் 2 ஐட்டம் கொடுத்துருந்தோம், 2 ஐட்டத்தை வெரிஃபிகேஷன் பண்ணிட்டேன், நீ வந்து பாரு அப்படின்னு சொல்லியிருக்கான். அவனை போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 8 மணி ஆயிடுச்சு. நம்ம வில்லேஜ், நம்ம டவுனில் இருக்க ஒரு ஆக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதை போய் அட்டன் பண்ணிவிட்டு அப்புறம் போயிட்டு நம்ம வந்து அந்த ப்ளூபெரியில் போய் பார்ப்போம். ஏன்னா ப்ளூபெரி கிடையாது, லாக் ஸ்மித். நம்ம 2 பொருள் கொடுத்துருக்கோம்ல, அதை போய் பார்ப்போம். ஸோ ஆக்ஷனுக்கு வந்துட்டோம். ஆக்ஷனுக்கு வந்துட்டு ஆல்ரெடி எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க நமக்காக. உடனே ஆக்ஷனை பார்ப்போம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. ஒரு பெரிய பாக்ஸ் இருக்குது. ஓகே, ஒரு போஸ்டர் மாதிரி ஒன்று இருக்குது. போஸ்டராக இல்லை, இது வந்து ஒன்று பாருங்களேன், உடஞ்சி கிடக்கு. ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் இருக்குது. சரி, ஓகே, ஒரு $200, $250 வரைக்கும், $200 வரைக்கும் கேட்கலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணுங்க சத்தா.
Yes.
ஏய் கண்ணாடி போட்ட மங்கை, எவ்வளோ கேட்குற?
OK.
$180 போயிடுச்சு.
Yeah.
280, 280, Okay, 230, $230, $254 கேட்டிருக்கா.
OK. Yep. こだ。
ஓ, $270 கேட்குறாங்க. ஓ my God, $290?
Come on. こっちだ。
ஏய் 330?
More.
ஏய் ரொம்ப அதிகமாக போகிறீங்க, இவ்வளோ வருஷம்லாம் கிடையாது.
はい。
இல்லை இல்லை, இந்த ஆக்ஷன் நான் எடுக்கலை, ஏன்னா ரொம்ப அதிகமாக போகுது இது, ரொம்ப அதிகம். $354க்குலாம் என்னால் இந்த இடத்த வந்து வாங்க முடியாது. வேறு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். ரொம்ப அதிகம் ப்ரோ, அது ரொம்ப அதிகம் அது. What the box, oh my god, வில்லேஜில் வேறு எதுவும் இல்லை போல் ஆக்ஷனு. வில்லேஜ் ஜங்கியாட்டில் இருக்குது ஆக்ஷன். அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷில் இருக்குது. What இன்ஸ் த பாக்ஸில் பார்க்கணும். What ins the box.
அது வந்து $100 ஸ்டார்ட் ஆகுது. சரி ஓகே, நம்ம அதவே பார்ப்போம். What inside that. Oh my god, city விட்டு வெளியே போன போலயே கிட்டத்தட்ட 1000 மீட்டர் தள்ளி இருக்கேன்ப்பா அதுக்கு. சரி, அந்த அங்கே போய் பார்ப்போம். அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். What inside the box பாருங்க, செம்மையாக இருக்குது அட்மாஸ்பியரே. லைக் நல்லா செடி மரம் எல்லாம் பக்காவாக பண்ணியிருக்கானுங்க. பீச் ஃப்ரீயாக இருக்கும் போது, சண்டே டைமில் வரும், ஃப்ரீயாக இருக்கும் போது வந்து பார்க்கணும் பாய்ஸ் இந்த பீச்சை. எவ்வளோ பெரிய பிரிட்ஜு நல்லா கட்டியிருக்கானுங்க, டிசைன் நல்லா பண்ணியிருக்கானுங்க. இந்த கார் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. 10 மணி ஆயிடுச்சு, இன்னும் ஒரு ஆக்ஷனை வந்து நம்ம வந்து அட்டன் பண்ணலை. ஐயோ, அங்கே ஒரு பிரிட்ஜு இருக்குது, இங்கே ஒரு பிரிட்ஜு இருக்குது. பட் இந்த கார் ரொம்ப ஸ்லோவாக போகுது. கொஞ்சம் ஸ்பீட் போகிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு 100. ஓ, நம்ம ஆல்ரெடி 100 தான் போயிட்டுருக்கோம். அது வந்து MPHல இருக்குது, கிலோமீட்டர் பர் ஹவரில் இருக்குது. கிலோமீட்டர் கிடையாது, மைல்ஸ் பர் ஹவரில் இருக்குது. யாரா இவங்க உட்காந்துட்ருக்கான் பாருங்களேன். தேவிடு காத்துட்டு உக்காந்துருக்கான். சரி, எனிவேஸ் நம்ம வந்த வேலையை பார்ப்போம். இங்கே தான் வந்து what is inside the box இருக்கான். என்ட்ரன்ஸ் எங்கேன்னு தெரியலையே இதுக்கு. ஓ, இங்கே தான் என்ட்ரன்ஸ் இருக்கா? ஓகே, இங்கேயும் அதே தாத்தா தானா? ஆனால் ஆட்கள் மட்டும் வேறு இந்த இடத்துல. யோ, என்னய்யா இது? ஒரே ஒரு பெட்டு மட்டும் போட்டுட்டு ஒரு பாக்ஸ் பேக் சைடில் இருக்குது, அவ்வளோதான். இன்னைக்கு மொக்க தானா? $250, அதுக்கு மேலெல்லாம் போகக்கூடாது. $150 போயிட்டீங்க அதுக்குள்ளே. $160, $170 போயிட்டாங்க. ஏழை $180, $190, 200. Not bad, not bad. நான் கேட்குறேன் இப்போ $250னா ஏய் சரி, $260 கேட்கலாம்.
Come on. こっちだ。Yeah!
இதுக்கு மேலே கேட்டால் நான் கிவ் அப் பண்ணிவிடுவேன். இதுக்கு மேலே கேட்காதீங்க. ஏய், யாரும் கேட்காதீங்க, கிளிமியாக கேட்காத. ஓகே, ஒரு $266க்கு வந்து எடுத்திருக்கேன். எது எதெல்லாம் நமக்கு தேரும்னு பார்க்கலாம். முதல்ல இன்ஸ்டன்ஸ் எல்லாம் தூக்கிடுவோம். முதல்ல இது பேரிகேடு, போலீஸ் பேரிகேடு. எவ்வளோ அமௌண்ட்? $55. இது பெட்டு க்ளீன் பண்ண ரிப்பேர் பண்ண முடிஞ்சால் ரிப்பேர் பண்ணணுங்க. ஃபிக்ஸ் இருக்க ஆப்ஷனு. லெவல் 1 டூல் வாங்கணுமா? அப்போ தான் ஃபிக்ஸ் பண்ண முடியுமா? Okay, instant style, instant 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 instant. ஏதோ Canon பால் மிலிட்ரி ஐட்டம் $16. Instant sale $22. Lock big கொடுக்கணுமா? ஓகே, ஒரு $10 இப்போதைக்கு $10 எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன் பாய்ஸ். இன்னும் வந்து மிலிட்ரி பாக்ஸ் போட்ட காசு எடுத்தாச்சு. மிலிட்ரி பாக்ஸ் வந்து எவ்வளோ கொடுக்குதுன்னு பார்க்கணும். ஆச்சு, மிலிட்ரி பாக்ஸ் இல்லை, அந்த இந்த பாக்ஸ் அது நம்மளால் ஓப்பன் பண்ண முடியல. அது இல்லாமல் நம்மளால் ஃபிக்ஸ் பண்ணி சேல் பண்ண முடியும் பாய்ஸ், ரிப்பேர் பண்ணி சேல் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு வந்து டூல் வேணும். அதுக்கு டூல் பாருங்க, இன்னும் அன்லாக்கே ஆகலை டூல். ஏன் அன்லாக் ஆகலைன்னு தெரில. அது பார்க்கணும். டூல் நம்ம லெவல் போகணுமா இல்லை? ஏய் பெட்டே போகிறப்போ வேணுங்களேன்னு கொஞ்சம் தான் கொடுத்துருக்கானுங்க. ஒரு $10 தான். பெட்ரோலுக்கே எனக்கு சரியாக போய்டும்னு நினைக்கிறேன். இந்த பாக்ஸ் தான். இங்கே ஒன்று இருக்குது பாய்ஸ், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. $26. இது என்னதுன்னு தெரில. பால் பிடிக்கிறதா என்னமோ தெரில. $26 கொடுத்துருக்கானுங்க, பரவாயில்ல. ஓகே, $300 அப்படி இப்படின்ட்டு ஒரு 40 ரூபா ரெடியாக இருக்குது. அங்கேருந்து இங்கே இவ்வளோ தூரம் வந்ததுக்கு பெட்ரோல் காசே போயிடும் போல் இருக்குது பாய்ஸ். அவ்வளோ வேஸ்ட்டாக போச்சு இந்த ட்ரிப்பு. அந்த பாக்ஸ் இது மட்டும் தான் என்னன்னு பார்க்கணும் கொண்டு போயிட்டு. இது மாதிரி இவ்வளோ ஹைட்டாக இருக்கே. இவரை வச்ச உடனே காரில் ஏறிடணும். ஓகே, மேப்பில் பார்க்கும். பக்கத்தில் எங்கேயாவது சேல் பண்ணுற ஷாப் இருக்கா? பக்கத்தில் எங்கேயும் சேல் பண்ணுற ஷாப் இருக்காமே. எந்த கடைன்னு தெரில பாய்ஸ், சேல் பண்ணுற கடை. சரி, வந்துட்டோம். வந்து கொஞ்சம் ஒரு இது எடுத்தோம், எடுத்து போய் சேல் பண்ணிவிட்டு லஞ்சை முடிச்சுட்டு நம்ம அப்படியே அடுத்த ஒரு ஆக்ஷனை பார்ப்போம். இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு 2 ஆக்ஷன் தான் பண்ணுவோம்னு நினைக்கிறேன் பாய்ஸ். ரெண்டு ஆக்ஷன் மட்டும் தான் இன்றைக்கி நடக்கும்னு நினைக்கிறேன். இருங்க, இங்கேயே சேல் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். ஈஸ்ட் பான் ஷாப், அங்கே இங்கேயே சேல் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். இங்கே, ஓ இங்கே இருக்கே. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஷாப்பாக இருக்குது இது. செம்மையாக இருக்குல்ல. இதெல்லாம் சேல் பண்ணிடலாம்.
ஓகே, போட்ட காசு எடுத்துட்டோம் நம்ம. அந்த லாக் பிக் மட்டும் இப்போ போயிட்டு லஞ்சு முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு இந்த பாக்ஸை வந்து அன்லாக் பண்ண சொல்லிட்டு வெரிஃபிகேஷனை பண்ண சொல்லிவிட்டு ரெண்டுத்தையும் பண்ண சொல்லணும் இந்த ஷாப்பை. இதுக்கு நம்ம லம்ப ஏரியாக்கே போயிருக்கலாம் போல். இல்லை, நம்ம சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். இல்லை வில்லேஜ் டவுனுக்கு வந்துட்டேன். இப்போ போயிட்டு லாக் ஸ்மித் இருக்கான்ல, அவன்கிட்ட போயிட்டு நம்ம இந்த பாக்ஸை கொடுத்துட்டு ஆல்ரெடி 2 பாக்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த 2 பாக்ஸ் என்ன ப்ரைஸு என்ன இருக்குது எல்லாத்தையும். ஏய் எங்கே போகிற? ஏய் எங்கே போகிற? ஹேண்ட் பிரேக் போடாதனால வண்டி பாருங்க சல்லுன்னு போகுது தூக்கிக்கிட்டு. எப்போ போனாலும் ஹேண்ட் பிரேக் போட்டு இறக்கணும். ஹலோ ஸ்மித் சார், ப்ளூபெரிஸ் எனக்கு வந்து இந்த லாக்கை வந்து அன்லாக் பண்ணி கொடுக்கணும். 2 hours ஆகுமா? சரி பண்ணி கொடுத்துருங்க. ஓகே, இது ரெண்டுத்தையும் கொடுத்துருங்க. இது ரெண்டுத்தையும் அன்லாக் பண்ணிட்டாரு. உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது ரெண்டுத்தையும், இது ரேர் பீஸுங்க. ஆனால் பாக்ஸ் ரேட் ரொம்ப கம்மி தான். ஃபிக்ஸ் பண்ண முடியாதா? என்ன இருக்குது உள்ள? ஒரே ஒரு பவுச்சு தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லையா? செட், அதுவும் ரேரா? ஓ, அதுவும் ரேர். ஆனால் வெரிஃபிகேஷன் பண்ண முடியல. அடா என்னய்யா இது, வெரிஃபிகேஷன் பண்ண அவன் ரொம்ப ரேட்டு காசு கேட்குறான் பாய்ஸ். சரி ஓகே, இவன்கிட்ட என்ன இருக்குது? இந்த பாக்ஸில் என்ன இருக்குது? இது காமன். ஏ இதுவும் ரேர். இதுவும் நம்மளால் வெரிஃபிகேஷன் பண்ண முடியாது. சன்கிளாசஸ் நம்மளால் யூஸ் பண்ண முடியுமா தெரில. வேறு ஏதாவது இருக்கா? குளிக்க பார்க்கலாம். ஆஹா, வேறு எதுவும் இல்லைங்க. சரி மூடிட்டு எதுவுமே சேல் பண்ணிவிடுவோம். இது கம்மி தான், $8 பாருங்க. இதுவே $17, அது வெறும் $8 தான். எடுத்து போய் 2 பாக்ஸும் வச்சுட்டு நம்ம சேல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போய் லஞ்சை முடிச்சுட்டு அடுத்த ஆக்ஷன் கிளம்புவோம். 3 மணி ஆகிடுச்சு ஆல்ரெடி. இதுவே இது ரெண்டுமே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குங்க. லாக் பண்ணுறது கூட அவ்வளோ ரேட்டு வரல. இவங்க வெரிஃபிகேஷன் பண்ணுறது தான் பயங்கர ரேட் ஆக்குறான் இவன். வெரிஃபிகேஷன் பண்ணுறது பக்கத்துலேயே தான் இருக்கான். கன்னர் கேலிபர் .44 அதான் கடை. இவன் தான் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி தரான் பழைய காலத்து பொருள்லாம்.
Good morning.
ஏய் என்னடா வெரிஃபிகேஷன் பண்ண மாட்றான்? என்ன what you mean படி? உனக்கு வண்டி எடுத்துகிட்டு போய் எங்கேயா பார்க் பண்ணுமா? இவன் பாக்ஸ் மட்டும் தான் வெரிஃபிகேஷன் பண்ணுவானா? லெவல் 2க்குலாம் பண்ண மாட்டியா?
How can I help?
Yo what the fuck bro? ஏன் அந்த டூல்ஸ் அந்த ஏன் வெரிஃபிகேஷன் பண்ண மாட்றான் இவன்? இவன் வெரிஃபிகேஷன் பண்ண மாட்றான் இவன். எப்படி பண்ணுறது அப்போ வெரிஃபிகேஷன்? நம்ம சேர்த்து வைப்போம், வெரிஃபிகேஷன் அப்புறம் பண்ணுவோம் பாய்ஸ். நம்ம அடுத்தது அதுக்குள்ளே போயிட்டு இதை விற்றுட்டு அந்த ரெண்டு பாக்ஸை மட்டும் விற்றுட்டு பாருங்களேன், வெரிஃபிகேஷனே இல்லை. Cannot sell with verification. Okay. Oh, the beauty and அங்கே போனால் வெரிஃபிகேஷன் பண்ண முடியுமா? அது ரெண்டுமே எங்கே தான்? இப்போ பியூட்டி எங்கே இருக்குது? பியூட்டி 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 இதோ இருக்குது ஃபேஷன். இங்கே போனால் பண்ண முடியும், பட் அதுக்கு அங்கே போகணும் நம்ம. இப்போ தான் சிட்டிலேருந்து வந்தோம். சரி, அது அப்புறம் பார்ப்போம். அதுக்குள்ளே அடுத்த ஆக்ஷன் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஐயோ, எல்லாம் முடிஞ்சிருச்சா? 4 மணி ஆகிடுச்சு அதுக்குள்ளே. ஆர்ட் இன்சைட் பாக்ஸ் 6 மணிக்கு வரைக்கும் ஒன்று இருக்குது. ஜன்கி ஆர்ட்டில் $200 ஸ்டார்டிங் ப்ரைஸாக. 5 மணி இது முடிஞ்சிடும் எப்படியும். இதுக்கு போகலாம் பாய்ஸ். ஜன்கி ஆர்ட் 6 மணி. இன்றைக்கி ரொம்ப லேட்டுங்க. இன்றைக்கி எதுவுமே இன்னும் 1 மணி நேரத்தில் நான் வந்து ஜன்கி ஆர்ட்டுக்கு போயாகணும். முடியும்னு நினைக்கிறீங்க? சாரி பாய்ஸ், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. கொஞ்சம் டிராஃபிக், ஹெவி டிராஃபிக் சார், நல்லா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, மன்னிச்சிடுங்க. ஓ மேடமா, மன்னிச்சிடுங்க மேடம். உள்ளே என்ன இருக்குது? அப்படி ஒரு வீல் இருக்குது, ஒரு பொம்மை இருக்குது, ஒரு லாக். இங்கே பாருங்களேன், பெருசாக ஒரு லாக்கர் இருக்குது. அப்புறம் ஒரு குட்டி பாக்ஸ் ஒன்று இருக்குது. இதோ ஒரு பாக்ஸ், இதில் இன்ஸ்டன்ஸ் எல்லாம் இருக்கும். ஒரு பெரிய லாக்கர். இன்னைக்கு $500னாலும் எடுத்தே ஆகணும் அதை. கமான் கமான், என்ன விசில் அடிச்சு கூப்பிடுது ஏக்கா? லியோ கிரேட்டா மோட்டோ Leo வேண்டாம் லியோ, எடுக்காதீங்க, சொல்கிறத கேளுங்க. ஓ நோ, வேணா பாய்ஸ், எடுக்கக்கூடாது. நான் எடுக்கணும்னு. 450. ஓ my God, $500 சொன்ன மாதிரி $500 வந்துருச்சு பாய்ஸ். இது கவனிக்கவே இல்லையே. ஓ நோ, $594 செலவு பண்ணியிருக்கேன். நான் விபூதி அடிக்க போகிறாங்க நம்ம மண்டையில் இப்போது பாருங்களேன். Instant sale, instant sale, instant sale. இது இன்ஸ்டன்ட் சேல் இல்லை. $16, $28. Instant sale, instant. இது ரேர் பீஸ் ஆச்சே. எங்கே இது பண்ணணும்? ஹவுஸ் ஹோல்டரில் பண்ணலாமா? Instant sale, instant sale. இது ரொனால்டோடைய ஷூவா? ஓகே, $21. ஐயோ, வெறும் வாஷிங் மிஷினா இது? ஓகே, $105ங்க. லெவல் 2 வேணுமா? வெரிஃபிகேஷன் பண்ண முடியாது அதுக்கு. ஓகே, இது எங்கே கொடுத்தா பண்ணலாம்? எக்யூப்மெண்ட்டில் கொடுத்தா பண்ணலாமா? ஐயோ, இன்ஸ்டன்ட் சேலா அது?
போட்ட காசு இன்னும் எடுக்கல பாய்ஸ், போட்ட காசு எடுக்கல இன்னும். இங்கே இது வந்து ஃபேஷனில் கொடுக்கணும். சொத்தம் சின்ன சின்ன ஐட்டம்லாம் போடுவோம். இன்னும் போட்ட காசு எடுக்கல பாய்ஸ். வெறும் இன்னும் $100 இதுக்கே வேணும் நமக்கு. ஓ லாஸுங்க, நம்ம அவசரப்பட்டு இது எடுத்துட்டோம். ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு போல். $100 இங்கே லாஸ். இதெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணியாச்சுல? ஆ பண்ணியாச்சு. இருங்க, இங்கே ஏதோ ஒன்று இருக்குது, எதுவும் இல்லையா? இப்போ லாஸா? விபூதி அடிச்சிட்டாங்களா அவன் மேலே? ஓ விபூதி அடிச்சுட்டு ஏய் போடாத பக்கம். இது ஏன் ஓகே, இது காமன். ஆனால் வந்து இதை வந்து வெரிஃபிகேஷன் மட்டும் பண்ணணும் இப்போ, அவ்வளோதான். வேறு எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. 90 கிட்டத்தட்ட $100 நம்மளுக்கு விபூதி அடித்து வச்சுருக்காங்க நம்மளுக்கு. சரி ஓகே, வந்த வரைக்கும் லாபம். ஒரு 2-3 பாக்ஸ் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் இதில் என்ன வருதுன்ட்டு. அதெல்லாம் சேல் பண்ணுவோம். இன்னைக்கு தான் இது தேவையில்லாத எடுத்துருக்கோம் நினைக்கிற ஜங்கியாட். இங்கே எடுத்தே ஆகணும். இதை நம்பி தான் பாய்ஸ் எடுத்தேன் பாருங்க, இதை நம்பி தான் எடுத்தேன். நல்லா விபூதி அடிச்சிடுச்சு என்ன. மிலிட்ரி பாக்ஸ் மாதிரி இருந்தது பார்க்கறதுக்கு நல்லா. இப்படி ஏமாற்றிட்டாங்களே நம்மள. ஓகே நில்லு, இந்த பாக்ஸ் முன்னாடியே போட்டிருக்கலாமோ? ஓகே பெரிய ட்ரக் வாங்கணும் பாய்ஸ். $1000 சம்பாதிக்கிறதுக்கே இவ்வளோ நாக்கு தள்ளுது. இதில் எங்கேருந்து பெரிய பாக்ஸ் வாங்குறது? நான் எல்லாத்தையும் எடுத்தாச்சா ஒன்றும் விடாமல்? ஒரு வாட்டி உள்ளே விட்டே பார்த்துருவோம். எஸ், எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பக்கத்தில் எது பான் ஷாப் இருக்கா? இந்த இங்கே இருக்கே பான் ஷாப். பான் அங்கே போயிட்டு சேல் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே வந்து ஃபேஷன் டிசைனர் இருக்குது. அங்கே போனால் ஒரு 3 கொடுக்க வேண்டியது இருக்குது. அந்த 3த்தையும் கொடுத்து வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு சேல் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட நம்மளுக்கு இன்றைக்கி லாபமே இல்லை உண்மையாக சொல்லணும்னா. இன்றைக்கி கேஷ்னா $1000 போயிடணும்னு நினச்சேன். இன்றைக்கும் $1000 போக முடியல, வேஸ்ட்டாக போச்சு பாய்ஸ். இன்றைக்கி டே 2 நக்கிட்டு போச்சு. டே 1 கூட பரவாயில்ல, அப்படி இப்படின்ட்டு ஒரு $100 சம்பாதிக்க முடிஞ்சுது. டே 2 சுத்தம். ஓ சார் இங்கே இருக்கீங்களா? சாரி சார், வண்டியை பார்த்துக்கிட்டே போயிட்டேன். கோல்டன் அப்புறம் வந்து முதல்ல ரிப்பர் டூல் வாங்கணும் பாய்ஸ். இது புரோக்கன். இது இது அன்லாக் பண்ணணும், இது சேல் பண்ணக்கூடாது இப்போதைக்கு. அன்லாக் பண்ணாதான் பாருங்கள், $100 டிஃப்ரெண்ட்டில் இருக்கேன் இப்போ நான். இது அன்லாக்கும் பண்ண முடியல என்னால். ஓப்பன், ஏய் ஓப்பன் ஆயிடுச்சு. ஓ ஷெட் ப்ரோ. அப்போ என்ன இருக்குது இதில்? இங்கே பாருங்க இருக்குது, ஓப்பன் ஆகிருக்கு. ஏய் இங்கே பார்த்தியா? $5, $7, அவ்வளோதான். இதுலேயும் ரேர் பீஸ் ஒன்று இருக்குது பாய்ஸ். இருங்க, அதில் ரேர் பீஸை வெளியே எடுத்துகிட்டு இந்த பாக்ஸை சேல் பண்ணிட்டு போயிடலாம். இந்த ரேர் பீஸ்லாம் ஏய் கீழே கொட்டுங்க, கீழே கொட்டு, கீழே கொட்டுமா? கொட்டிடுச்சு. இப்போ போயிட்டு சேல் பண்ணிவிட்டு வாங்கிக்க தாத்தா. பிடிக்கலாம் சொல்ல முடியும், சொல்லலாமா? இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, இந்த கடையை நான் சொந்தமாக்கிறேன். ஓகே, இதெல்லாமே இது எங்கே போகணும்? ஆர்ட் அண்ட் கல்ச்சருக்கு போகணும். அதுக்கு முன்னாடி இது வந்து ஃபேஷன் டிசைனர் கொடுத்துட்டு போயிடலாம். பக்கத்துலேயே இருக்குது ஒரு 2 ஐட்டம். ஆர்ட் அண்ட் கல்ச்சரும் பக்கத்தில் தான் இருக்குது போல். கேலரி கார் கொஞ்சம் அப்படி தான் பார்க் பண்ணியிருக்கேன். இல்லை கண்டு, என்னடா இது, ஒழுங்காக பார்க் பண்ணுமா?
Welcome.
ஆமாம், ஒழுங்காக பார்க் பண்ணும் போல் பாய்ஸ். $30 அது. ஓ my God. $30, 3 item கொடுத்துருக்கேன். சரி, அடுத்து என்ன இருக்குது? வீல் ஒன்று இருக்குது. அது எங்கே இருக்குது? ஹவுஸ் ஹோல்டரில் கொடுக்கணும் போல். அது எங்கே போய் தேடுறது ஹவுஸ் ஹோல்டரை? ஹவுஸ் ஹோல்டர் எங்கே இருக்குது பாருங்கள். ஓனர் ஹவுஸ் இது கிடையாது. ஆர்ட் அண்ட் கல்ச்சர் எதுவும் கிடையாது. ஹவுஸ் ஓனர் ஹவுஸ் இது எங்கே இருக்குது? எங்கே இது எங்கே இருக்குன்னு தெரியலையே. குவாலிட்டி எங்கே, அது எங்கே இருக்குன்னு தெரிலங்க. ஹவுஸ் மேலேயா, சைடில் இல்லை இங்கே எங்கேயாவது? இல்லை பாய்ஸ், அது எங்கே இருக்குன்னே தெரில. ஹவுஸ் ஹோல்டர் அப்படின்ட்டு. ஹவுஸ் ஹோல்டர் தானா? ஷோரா?
ஆமாம், ஹவுஸ் ஹோல்டு தான். ஏன் என்னால் அது கண்டுபிடிக்க முடியல ஹவுஸ் ஹோல்டை? இது என்னது? இது கிடையாது. இதுவா ஒரு வேளை? இது காரு. இது என்னது? இதுவும் கிடையாது. இது ஓ இங்கேயே இருக்கா? இந்த மாதிரி பார்க்கலாம். இந்த இருக்குங்க, இதுதாங்க ஹவுஸ் ஹோல்டர். பேரை வைங்கடா ஹவுஸ் ஹோல்டருன்ட்டு. இப்படி வச்சு எப்படா கண்டுபிடிப்பாங்க? இன்றைக்கி பயங்கரமாக செலவு பண்ணியிருக்கேங்க. நாளைக்கு தூங்கி எழுந்து நாளைக்கு வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி பார்க்கணும். நாளைக்கு வந்து எந்த ஆக்ஷனும் போக வேணாம். நிறைய கடைகளில் வந்து பொருட்களை கொடுத்துருக்கோம்ல, அந்த பொருட்களெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம அங்கேருந்து கலெக்ட் பண்ணிட்டு தான் எல்லாத்தையும் செக் பண்ணணும். Time 9 money. Oh my god, time 9 மணி ஆகிடுச்சு. நான் தேடி கண்டுபிடிச்சி வரத்துக்குள்ள டைம் 9 மணி ஆகிடுச்சு. சரி, அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோம். வீட்டுக்கு கிளம்பிட்டு நாளைக்கு வந்து எல்லாத்தையும் செக் பண்ணுவோம் பாய்ஸ். எல்லாத்தையும் கொடுத்ததெல்லாம் வாங்கிடுவோம் நாளைக்கு. ரொம்ப தூரம் ட்ராவல். வீட்டுக்கு வந்துட்டேன் பாய்ஸ். இன்றைக்கி தூங்கி எழுந்துட்டு இன்றைக்கி பெருசாக எதுவும் ப்ராஃபிட் நடக்கலை பாருங்கள். $750 எடுத்துகிட்டு போயிருந்தேன் கையில். ஆனால் என் கையில் இருக்கிற $500 தான் இருக்குது இப்போதைக்கு. ஸோ நாளைக்கு வந்து ஆக்ஷனுக்கு போக வேண்டாம். ஒரு நாளைக்கு கொடுத்த பொருள்லாம் கொடுத்து ஏதாவது ப்ராஃபிட் எதனா வருதான்னு செக் பண்ணிவிட்டு அடுத்த நாள் இல்லைன்னா சாயங்காலம் போல் ஆக்ஷனுக்கு போவோம் பாய்ஸ். Good night. கடைசி வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்குமே ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, ஏதாவது நான் வந்து சேஞ்ச் பண்ணி பேசணும், அதாவது பண்ணணும்னா வர ஏதாவது இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். இது ஏன்னா இது என்னோடய பொது ட்ரை. இதை ரொம்ப நாள் கழித்து ஒரு கேமிங் சேனலில்.